அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நான் ஆட்சிக்கு வந்தவுடனேயே 24 மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை முடித்து விடுவேன் என்று கூறிய கூற்று உலக அரசியலை அதிர வைத்தது. ஆனால் இந்த வாக்குறுதியின் பின்னணியில் மிக பெரிய பொருளாதார நோக்கம் இருக்கிறது. உலக பொருளாதாரம் இப்போது மின்னணு வாகனங்கள், செயற்கை நுண்ணறிவு, பசுமை ஆற்றல், பாதுகாப்பு தொழில்நுட்பம் என புதிய துறைகளில் புரட்சியை சந்தித்து வருகிறது. இந்த மாற்றத்தின் மையத்தில்தான் ரேர் எர்த் எலிமெண்ட் எனப்படும் அரிய கனிம செல்வம் உள்ளது. ரேர் எர்த் எலிமெண்ட் எதற்கு பயன்படுகிறது? ரேர் எர்த் எலிமெண்டான கனிமங்கள் இன்று நவீன உலகின் இருதய துடிப்பாகவே பார்க்கப்படுகிறது. இவை இல்லாமல் மின்சார வாகனங்கள் இயங்காது, செயற்கை நுண்ணறிவு கருவிகள் வளராது, பாதுகாப்பு ஆயுதங்கள் வலுவடையாது. மொபைல் போன், கம்ப்யூட்டர், காற்றாலை, டர்பைன், சோலார் பேனல்கள், மின்சார பேட்டரிகள் என தினசரி பயன்படும் சாதனங்களிலிருந்து உலக பாதுகாப்பில் பயன்படும் போர் விமானங்கள், ஏவுகணைகள், ரேடார் கருவிகள் வரை REE அவசியமான பங்கு வகிக்கிறது. ஒரு நாட்டின் ரேர் எர்த் எலிமெண்டின் வளம் அதன் எதிர்கால தொழில்நுட்ப சக்தியை நிர்ணயிக்கிறது. தற்போது உலக ரேர் எர்த் எலிமெண்ட் சந்தையின் 70% மேல் சீனாவே வழங்குகிறது. வட அமெரிக்க சந்தை மட்டும் 2024 6.6 பில்லியன் டாலராக மதிப்பிடப்பட்டு 2032 வரை 12% மேல் வளர்ச்சி காணும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதற்குள் குதித்திருப்பவர்தான் ட்ரம்ப். தனது பழைய பாதுகாப்பு மற்றும் மருந்துத்துறை ஆதரவாளர்களை புறக்கணித்து AI, EV, பசுமை ஆற்றல், கிரிப்டோ, நிலம், பால், விவசாயம் என புதிய துறைகளின் ஆதரவை அடிப்படையாக கொண்ட புதிய லாபியை உருவாக்கியிருக்கிறார். உக்ரைனில் மட்டும் $16 ட்ரில்லியன் மதிப்பிலான ரேர் எர்த் எலிமெண்ட் இருப்புகள் உள்ளன. ஆனால் அவை இன்னும் தொடப்படவில்லை. இந்த செல்வத்தை அமெரிக்க நிறுவனங்களுக்கு வழங்கினால்தான் போரை நிறுத்த முடியும் என்கின்ற சலுகையை ட்ரம்ப் நேரடியாக உக்ரைன் ஜனாதிபதி Zelensky யிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் போரால் சேதமடைந்த உக்ரைனை மீண்டும் கட்டமைப்பதற்கே $1 ட்ரில்லியன் வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியமும் Zelensky யும் போர் சூழலை தொடர விரும்புகிறார்கள். இதற்கிடையில் பாகிஸ்தானும் கவனத்திற்கு வந்திருக்கிறது. அங்கும் $5 ட்ரில்லியன் மதிப்பிலான ரேர் எர்த் எலிமெண்ட் இருப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. சீனா இதை முன்னரே கண்ணோட்டத்தில் வைத்து BRI மற்றும் CPEC வழியாக பாகிஸ்தானில் சாலை, ரயில், துறைமுகம் என அனைத்தையும் அமைத்துவிட்டது. குறிப்பாக குவாதர் துறைமுகம் பாகிஸ்தானின் பாலோச் பகுதியிலிருந்து கனிமங்களை நேரடியாக உலக சந்தைக்கு கொண்டு செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானின் பலவீனமான அரசியல் சூழ்நிலையும் ராணுவ ஆதிக்கத்தையும் பயன்படுத்தினார் ட்ரம்ப். கிரிப்டோ டோக்கன்கள் வழியாக பாகிஸ்தானின் சுரங்க செல்வத்தை america டாலராக மாற்றும் WLF திட்டத்தை உருவாக்கினார். ஆனால் சீனா ஆதரவு பாகிஸ்தானில் வலுவாக இருந்ததால் அவர் முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை. பாகிஸ்தான் அரசு சீனாவிற்கு ஆதரவாகவும் ராணுவம் அமெரிக்க ஆதரவாகவும் உள்ளது. இதனால்தான் பாகிஸ்தான் பிரதமரை சந்திக்காமல் ராணுவ தளபதியை சந்தித்தார் ட்ரம்ப். இதனையடுத்து இந்தியாவை மிரட்டவும் முயன்றார்.
ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை அதிகரித்து வந்த இந்தியாவிற்கு எதிராக சுங்க அழுத்தம் விதித்தார். இந்தியா ஒரு டெட் எக்கானமி ஆகிவிட்டது என்றும் கூறினார். ஆனால் இந்தியா இதை பொருட்டாக கொள்ளாமல் ரஷ்யாவுடன் வணிகத்தை அதிகரித்தது. அதே சமயம் டாலர் சார்பு குறைவாக உள்ளூர் நாணயங்களில் வணிகம் செய்வதற்கான டி டாலரைசேஷன் நடைமுறை வேகமடைந்தது. இப்போது இந்திய பங்குச்சந்தைகள் தொடங்கி இந்தியாவின் ஏற்றுமதி என பெரும் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்தியா மீது அழுத்தம் கொடுத்தால் ரஷ்யாவை இந்தியா சமாதானத்திற்கு வழிவகுக்கும் என தப்பு கணக்கு போட்ட அமெரிக்காவிற்கு தங்களது எதிர்ப்பின் மூலம் முடிவு கட்டியது இந்தியா. இறுதியில் ட்ரம்பின் நோக்கம் ஒன்றுதான், அது அமைதியெல்லாம் இல்லை. ரேர் எர்த் எலிமெண்ட் வளத்தை கட்டுப்படுத்தி தனது 21 டிரில்லியன் டாலர் கனவை நனவாக்குவது. போர், சமாதானம், சுரங்கம் அனைத்தும் ஒரே அரசியல் சமன்பாட்டில் இணைந்துவிட்டன என உலகிற்கு சொல்லாமல் சொல்லி உணர்த்திவிட்டது இந்தியா.